வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம், நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, ரொம்பவே ஹெல்த்தியான புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை இது மூணையும் சேர்த்து தான் துவையலாக அரைக்க போகிறோம். வாங்க எப்படி செய்ய போகிறோம் பார்க்கலாம். பாருங்கள், இப்போ எல்லாத்தையும் நல்லா சுத்தமாக ஆஞ்சி வச்சுக்கிட்டேன். இப்போ ரெண்டு புடி கருவேப்பிலை, ஒரு புடி கொத்தமல்லி, ஒரு புடி புதினா. புதினா கொத்தமல்லியை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டு வந்து வச்சுட்டேன். பூண்டு உரித்து வச்சுக்கிட்டேன். ரெண்டு பூண்டு, ரெண்டு துண்டு இஞ்சி, ஒரு ஆறு வரமிளகாய், ஒரு நெல்லிக்காய் அளவு புளி, இதையெல்லாம் எடுத்துக்கலாம். அடுத்து ஸ்டவ்வில் கடாய் வச்சு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். இப்போ தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் கோல்டு வின்னர் தாங்க ஊற்றிக்கிட்டேன். நீங்கள் நல்லெண்ணெய் இருந்தால் சேர்த்துக்கோங்க. அடுத்து வரமிளகாய் போட்டு பொரிஞ்ச உடனே எடுத்துக்கலாம். இப்போ பூண்டும் இஞ்சியும் சேர்த்து இதுவுமே பொன்னிறமாக ஆனதுக்கப்புறம் எடுத்துக்கலாம். நல்லா செவந்து வரணுங்க. நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இப்போ நல்லாவே கலர் மாறிடுச்சு, எடுத்துக்கலாம். எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து புளி போட்டுக்கலாம். புளியை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஒன் மினிட் ஃப்ரை பண்ணால் போதும், எடுத்துக்கலாம். அடுத்து இந்த புதினா கொத்தமல்லியெல்லாம் வாஷ் பண்ணி வச்சுருந்ததை இந்த எண்ணெயிலே போட்டுக்கலாம். இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க.
பாருங்கள், இன்னும் கொஞ்சம் வதங்கணும். இன்னும் க்ரீன் கலராக தான் இருக்குது. இப்போ நல்லாவே வதங்கிடுச்சு, எடுத்துக்கலாம். இப்போ ஆற வச்சுக்கலாம். ஆறின உடனே மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். அடுத்து மிக்சி ஜாரை எடுத்தாச்சு. இதில் வரமிளகாய், இஞ்சி பூண்டு, புளி, அடுத்து புதினாலாம் ஆறிடுச்சு. இப்போ மிக்சி ஜார்லேயே சேர்த்துக்கலாம். சேர்த்து இது நல்லா அரைச்சிக்கிட்டு வந்துடலாம். இப்போ தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஓட்டிக்கிட்டு வந்து தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ மறுபடியும் நல்லா அரைச்சிக்கிட்டு வந்துடலாம். அடுத்து தாளிப்புக்கு ரெடி பண்ணிக்கலாம். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கடுகு சேர்த்துக்கலாம். நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ ஒரு கால் ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம்.
இப்போ மிக்சியில் அரைச்சி வச்சுருந்த விழுதை எடுத்து இது கூடவே சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இந்த க்ரீன் கலர்லேருந்து டார்க் க்ரீனாக மாறணும். அப்போ தான் ஒரு வாரத்தை கூட வச்சுக்கலாம், கெட்டு போகாமல் இருக்கும்.
அவ்வளோதாங்க. இப்போ புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை துவையல் ரெடி ஆயிடுச்சு. இந்த ருசியான ஹெல்த்தியான துவையலை உங்கள் வீட்டில் நீங்களும் செஞ்சு கொடுங்க. இந்த துவையலை சாதம், இட்லி, தோசை இது எல்லாத்துக்குமே சாப்பிட்லாங்க. சூப்பராக இருக்கும்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.